ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வெண்டைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கொஞ்சம் வெண்டைக்காய் எடுத்திருக்கோம். இதை நீட்டாக கழுவி எடுக்கணும், தண்டையும் கட் பண்ணி. வெண்டைக்காவை நீட்டாக கழுவி எடுத்தாச்சு. இதை இனி ரவுண்டாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும். இந்த இந்த வண்ணத்தில் கட் பண்ணி எடுக்கணும் ரவுண்டாக. வெண்டைக்காய் கட் பண்ணி முடிச்சாச்சு. இதை இனி பிளேட்டில் மாற்றி வைப்போம். அரை கப்பு கடலை மாவு போடணும். ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு போடணும். ஒரு ஸ்பூனு போடணும். ஒரு ஸ்பூனு மிளகாய் பொடி போடணும். அரை ஸ்பூனு கரம் மசாலா பொடி போடணும். கால் ஸ்பூனு மஞ்சள் பொடி போடணும். போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி வரவணும். லைட்டாக உப்பு போடணும் தேவையான அளவு. கிளறி முடிச்சாச்சு. வாங்க இனி வெண்டைக்காய் பொரிக்க போவோம். மசாலா கிளறி முடிச்சாச்சு. சமைக்க போகிறோம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றவும். காஞ்சதும் எண்ணெய் காஞ்சதும் எடுத்து வெண்டைக்காயை எடுத்து அந்த மசாலையில் போட்டு மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் போடணும்.
தங்கச்சி கணக்கு எங்க போய் பதுங்கி இருக்குது. வயிறு குடி நத்தின கேப்பானே.
ஒரு மரிப்பு மரிப்பு போடணும். எல்லாம் நல்லா முறு முறா வெண்டைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை இனி நம்ம பிளேட்டில் மாற்றி வைப்போம். வெண்டைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டேஸ்ட்டு பார்ப்போம்.
நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உள்ள வெண்டைக்காயும் நல்லா வந்திருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.